முருகப்பெருமானுடைய ஒரு பொண்டாட்டி வந்து தெய்வானை. அவங்க வந்து இந்திரலோக அதிபதியான இந்திரனுடைய பொண்ணு. கைலாய அதிபதியான சிவபெருமானுக்கு வந்து இந்திரன் சம்மந்தி ஆகிறது ஒன்றும் பெருசு பெரிய விஷயம் கிடையாது. அவர் கட்டிக்கிட்டது அது எல்லாம் தேவலோக தேவலோகத்தை சேர்ந்தவங்க அத்தனை பேரும் தேவர்கள், அவங்களாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இன்னொரு பொண்டாட்டியான குறவர் இனத்தை சேர்ந்த வள்ளியை அவர் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அப்படின்னா, பழத்துக்காக கோச்சிக்கிட்டு குட்டி முருகனா பழனி மலையில தான் அவர் முதல் முதல்ல பூமியில் வந்து இறங்கினாராம். அப்போ வந்து அங்கே நரிக்குறவர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அவங்க ஏதோ குடிசை போட்டுக்கிட்டு அவங்க ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த குழந்தையை பார்த்துட்ட உடனே அவங்க ஏன் எதுக்கு என்னான்னுலாம் அவங்க யோசிக்கவே இல்லை. அந்த குழந்தைய வந்து தெய்வ குழந்தை மாதிரி நினச்சி பயங்கரமாக கொண்டாடினாங்க. அவங்க வந்து பஞ்சாமிர்தம் செஞ்சு கொடுத்தது தான் இன்றைக்கும் பழனி மலையில் பஞ்சாமிர்தமாக பிரசாதமாக இருக்குது. அவங்க ராஜ அலங்காரம் பண்ணி அழகு பார்ப்பாங்களாம். சும்மா சும்மா இருக்க மாட்டாமல் எதையோ ஒன்று அவருக்கு பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஏன் எதுக்குன்னு இல்லாமல் ஒரு குழந்தை கிடைச்சதை வந்து நாமளாக இருந்தாலும் அப்படி பண்ண மாட்டோம். இந்த குழந்தைக்கு எதிர்காலத்தில் நம்ம சொத்து கேட்குமான்னு நினைப்போம். ஆனால் அவங்க அப்படியெல்லாம் இல்லை. அவங்கக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு அந்த குழந்தைய வந்து அவ்வளவு தெய்வ குழந்தையாக வச்சு அவங்க கொண்டாடி இருக்கிறாங்க. அது தெய்வ குழந்தைன்னே அவங்களுக்கு தெரியாது, சிவபெருமானுடைய குழந்தைன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க அந்த அளவுக்கு செஞ்சதை மரியாதைப்படுத்துகிற விதமாக தான் அவர் வந்து அடுத்தது வள்ளியை வந்து அங்கே அந்த குளத்திலேயே பிறக்க வச்சு மனித பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனார் முருகப்பெருமான். நாம் ஒரு இடத்துல ஒரு கடவுளுக்கு ஒரு பூஜை செய்கிறோம், ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், கிடைக்கல, எத்தனையோ கோயிலுக்கு எவ்வளோ எவ்வளவோ பண்ணுறோம், நான் ஆனால் எதுவும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நினைக்காதீங்க. குட்டி குழந்தையா அஞ்சு வருஷம் கூட இல்லாமல் வந்த முருகப்பெருமான் அதுக்கப்புறம் சண்டை போட்டு சூரபத்மனை கொன்று தெய்வானையை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகி அதுக்கப்புறம் வள்ளியை வந்து கல்யாணம் பண்ணி அந்த கைலாய அதிபதியான சிவபெருமானுக்கே அந்த நரிகோர குருவி சுட்டு திங்கிறவங்கள வந்து அவர் வந்து சம்மந்தி ஆக்கியிருக்கிறாரு, கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. இன்றைக்கி அதை வச்சு வள்ளி கும்மி ஆட்டம் பண்ணி எவ்வளவோ பிரபலமாக போயிட்டுருக்குறாங்க. நீங்கள் ஒன்று நினச்சி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த பிரதிபலனும் இல்லாமல் எந்த கோயிலுக்கு வேணாலும் நீங்கள் எந்த சாமிக்கு வேணாலும் எது வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள், நிச்சயமாக அந்த பலன் உங்கள் தலை மேலே காத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். நம்பினார் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. இது கடவுளுக்காக மட்டும்தான் சொன்னது.